அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு கூட இருக்கிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். சர்வ வல்லமை உள்ள கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற தேவன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொன்னீரே. உம்முடைய வார்த்தையின்படி இந்த காலை வேளையில பரிசுத்த ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். உமக்கு சாட்சியாய் வாழ கிருபை தாரும். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். 1 பேதுரு 4வது அதிகாரம். இப்படி இருக்க கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்து கொள்ளுங்கள். இப்படி இருக்க அப்படின்னு சொல்லும்போது மேல இருக்கிற நம்ம தியானித்தபடி தீமை செய்து பாடு அனுபவிக்கிறதை விட நன்மை செய்து பாடு அனுபவிக்கிறது மேன்மையானது. கிறிஸ்து பிதாவோட வலது பாரசத்துல வீற்றிருக்கிறார். தேவதூதர்கள், அதிகாரங்கள், வல்லமையெல்லாம் அவருக்கு கீழ்பட்டு இருக்கிறது அப்படின்னு ஏற்கனவே நம்ம தியானிச்சோம். அப்படி இருக்க கிறிஸ்து நமக்காக மாம்சத்தில் பாடுபட்டபடியால், கிறிஸ்து சிலுவையில பாடுகளை சகித்தார். எதற்காகனா நமக்குரிய தண்டனைய அவர் ஏற்றுக்கொண்டார். நமக்காகத்தான் அந்த கஷ்டங்களை எல்லாம் சரீரத்துல அனுபவிச்சார். அதனால நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை, எப்படி கிறிஸ்து பாடுகளை சரீரத்துல பற்றாரோ அது போல நம்மளும் கிறிஸ்துவுக்காக பாடுகளை அனுபவிக்கிறதுக்கு சிந்தையுடையவர்களாய் இருக்கணும். அதை ஆயுதமாக தரித்து கொள்ளுங்கள். நமக்கு ஒரு போராட்டம் இருக்கு. அந்த போராட்டத்துக்கு ஆயுதம் எதுனா கிறிஸ்துவ போல நம்மளும் பாடுகளை, கிறிஸ்துவுக்காக நம்மளும் பாடுகளை சகிக்கணும் அப்படின்ற சிந்தனை நமக்குள்ள இருக்கணும். அது நமக்கு ஒரு யுத்த களத்துல ஆயுதமா கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கு பிசாசோட போராட்டங்கள் உண்டு. அந்த யுத்தத்துல நம்ம ஜெயிக்கிறதுக்கு இப்படிப்பட்ட சிந்தனைய ஆயுதமாக தரித்து கொள்ளணும். ஏனென்றால் மாம்சத்தில் பாடுபடுகிறவன் இனி மாம்சத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் மாம்சத்தில் பாடுபடுகிறான். கிறிஸ்துவுக்காக பாடுகளை அனுபவிக்கிறவன், சரீரத்துல வேதனைகளை அனுபவிக்கிறவன் இந்த மாம்சத்தில் இருக்கும் காலம் வரைக்கும், அப்ப உயிரோடு இருக்கிற நாட்கள் வரைக்கும் மனுஷனுடைய இச்சைகளின்படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படி பிழைக்கத்தக்கதாக பாவங்களை விட்டோய்ந்திருப்பான். அப்ப மாம்சத்துல பாடுபடுகிறவன், கிறிஸ்துவுக்காக பாடுபடுகிறவன் எப்படி செயல்படுவான் அப்படின்னா, மனுஷருடைய இச்சைகளின்படி பிழைக்காமல் தன்னை மையமா கொண்டு, எப்படி ஆண்டவர் ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் அப்படின்னு சொன்னாரு. அது மாதிரி இவன் தன்னோட மாம்சத்தின்படி பிழைக்காமல், தன்னோட விருப்பத்தின்படி வாழாமல், தேவனுடைய சித்தத்தின்படி பிழைக்கத்தக்கதாக, தேவ சித்தம்தான் என் வாழ்க்கையில நிறைவேறணும் அப்படின்றதுல கவனமா தன்னை மையமா கொண்டு வாழாம கிறிஸ்துவை மையமாக கொண்டு தேவ சித்தம் நிறைவேறும்படியா தன்னை அர்ப்பணித்து பாவங்களை விட்டோய்ந்திருப்பான். பாவத்துக்கு இடம் கொடுக்க மாட்டான். பாவ வாழ்க்கை அவனிடத்துல காணப்படாது. அப்ப மாம்ச பாடுகளை அனுபவிக்க நம்ம ஆயத்தம் உள்ளவர்களா இருக்கணும். சென்ற வாழ்நாட்காலத்திலே நாம் புறஜாதிகளுடைய இஷ்டத்தின்படி நடந்து கொண்டது போதும். சென்ற வாழ்நாட்களிலே அப்படின்னு சொல்லியிருக்கிறது. கடந்த காலத்துல நம்ம புறஜாதிகளின் இஷ்டத்தின்படி, புறஜாதிகள்னா தேவனை அறியாத ஜனங்கள் எப்படி நடந்து வந்தாங்களோ அவங்க நடந்தது போல நடந்தது போதும், இனியும் அப்படி நடக்கக்கூடாது. ஆண்டவர் அறியாத ஜனங்கள் வாழ்றது போல இருக்கக்கூடாது. அப்பொழுது நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி புறஜாதிகளை போல நடந்து வந்தோம். எப்படி அவங்க நடந்து வந்தாங்கன்னா, நாம் காம விகாரத்தையும் துர் இச்சைகளையும் நடப்பித்து பாவமான வாழ்க்கை, கெட்ட காரியங்களுக்கு நம்ம செய்து வந்தோம். துர் இச்சைகளுக்கு, கெட்ட ஆசைகளுக்கு இடம் கொடுத்து வந்தோம். பாவ வாழ்க்கை வாழ்ந்து வந்தோம். மதுபானம் பண்ணி குடித்து களியாட்டு செய்து வெறி கொண்டு அருவருப்பான விக்கிரக ஆராதனை செய்து வந்தோம். அருவருப்பான காரியங்கள், நம்ம வெறி பிடித்தவர்களாயிருந்தோம். களியாட்டுக்களை செய்து வந்தோம். ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து வந்தோம். அருவருப்பான விக்கிரக ஆராதனை, தேவனுக்கு பிரியமில்லாத விக்கிரக ஆராதனை செய்து வந்தோம். அந்த துன்மார்க்க உலையிலே அவர்களோடு கூட நீங்கள் விழாமல் இருக்கிறதுனாலே, அந்த புறஜாதியினர், தேவனை அறியாத மக்கள் துன்மார்க்கமான உலையில கிடந்தாங்க. அவங்களோடு கூட நீங்கள் விழாமல் இருந்ததுனால அவர்கள் ஆச்சரியப்பட்டு, ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழணும். உலகத்தோடு ஒன்றி ஒன்றி நம்ம வாழ முடியாது. அந்த துன்மார்க்க உலையில நம்ம விழ முடியாது.
அதனால அவங்க வந்து நம்மளை பார்த்து ஆச்சரியப்பட்டு எப்படி இவங்க வந்து பரிசுத்தமா வாழ்றாங்க அப்படின்றத பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. உங்களை தூசிக்கிறார்கள். ஆனா என்ன செய்யறாங்க? தூசிக்கிறாங்க. இதே இத வந்து யோவான் 15வது அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, உலகம் உங்களை வந்து பகைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்? யோவான் 15வது அதிகாரம், யோவான் 15ல உலகம் உங்களை பகைத்தால், 18வது வசனம், அது உங்களை பகைக்கிறதுக்கு முன்னே என்னை பகைக்கிறதென்று அறியுங்கள். நீங்கள் உலகத்தாராய் இருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும். நீங்கள் உலகத்தாராய் இராதபடியினால் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது. நம்ம உலகத்தோடு ஒத்து வாழ முடியாது, அதனால உலகம் நம்மளை பகைக்கிறது, பகைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரே அங்கு கற்றுக் கொடுத்திருக்காரு. அதனால இங்க நம்ம என்ன பாக்குறோம்னா, அவங்க ஆச்சரியப்பட்டு நம்மளை என்ன செய்யறாங்க? தூசிக்கிறாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளை இந்த புறஜாதியினர், ஆண்டவர் அறியாத மக்கள் வந்து தூசிக்கிறாங்க. உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தோர்களுக்கும் நியாய தீர்ப்பு கொடுக்க ஆயத்தமாய் இருக்கிறவருக்கு அவர்கள் கணக்கு ஒப்புவிப்பார்கள். உயிரோடு இருக்கிறவங்களையும் மரித்தோருக்கும் நியாய தீர்ப்பு கொடுக்க ஆயத்தமாய் இருக்கிறவருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. உயிரோடு இருக்கிறவங்களையும் மரித்தோரையும் நியாயம் தீர்க்க போறது இயேசு கிறிஸ்து நியாயாதிபதியா வரப்போறாரு. அப்போஸ்தலர் 10:42 அந்த மாதிரி சொல்லியிருக்கு. உயிரோடு இருக்கிறவர்களையும் மரித்தோர்களையும் நியாயம் தீர்க்க இயேசு கிறிஸ்து நியாயாதிபதியா வர்றாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரோமர் 14:12 நம்ம எல்லாரும் நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிப்பான். அப்ப நம்ம எல்லாரும் கணக்கு ஒப்புவிக்க வேணும் நியாயாதிபதியாகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் அவர் ஆயத்தமா இருக்கிறாரு நியாயம் தீர்க்கிறதுக்கு. இதற்காக மரித்தோரானவர்கள் மனுஷர் முன்பாக மாம்சத்திலே ஆக்கினைக்குட்பட்டு இருந்தும் தேவன் முன்பாக ஆவியிலே பிழைக்கும்படிக்கு அவர்களுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. மரித்தோரானவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. ரோமர் 5:12 ஆதாம் பாவம் செய்ததுனால பாவத்தின் சம்பளமாகிய மரணம் கொடுக்கப்பட்டது. அது போல ஆதாம் மூலம் எல்லா மனுஷருக்கும் அந்த பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தை சந்திக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில சொல்லப்பட்டிருக்கு. அப்ப மரித்தோரானவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. எதற்காக அப்படின்னா, மனுஷருக்கு முன்பாக மாம்சத்துல ஆக்கினைக்கு உள்ளாக்கப்பட்டும், சரீரத்துல தண்டனை அவங்க பெற்றிருக்காங்க மனுஷருக்கு முன்பாக. ஆனா தேவனுக்கு முன்பாக ஆவியிலே பிழைத்திருக்கும்படி, மரணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கு, நித்திய வாழ்க்கை. யோவான் 3:16 இயேசு கிறிஸ்துவை யார் விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஆண்டவர் நித்திய வாழ்க்கையை கொடுத்திருக்காரு. என்றென்றைக்கும் அவரோடு கூட இருக்க போற அந்த நித்திய வாழ்க்கையை வாக்கு பண்ணப்பட்டிருக்கு. அதற்காக அந்த மரித்து போனவர்களுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு வருகிறது. இயேசு கிறிஸ்துவனாலதான் ரட்சிப்பு அப்படின்ற நற்செய்தி அறிவிக்கப்பட்டு வருகிறது. எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று. எல்லாத்துக்கும் முடிவு சமீபமாயிற்று. அப்ப ஆண்டவருடைய வருகை ரொம்ப சமீபத்துல இருக்கு. ஆகியால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருந்து ஜெபம் பண்ணுகிறதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருங்கள். வருகை ரொம்ப சமீபமா இருக்கிறதுனால தெளிந்த புத்தி உள்ளவர்களாய், நமக்கு தெளிந்த புத்தி வேணும். ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும். எந்த ஒரு ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களுக்கும் நம்ம இடம் கொடுக்க கூடாது. விழிப்புள்ளவர்களா இருக்கணும், தெளிந்த புத்தி உள்ளவர்களா செயல்படணும். ஜெபம் பண்ணிக்கிறதுக்கு ஜாக்கிரதையா இருக்கணும். ஆண்டவரோடு ஐக்கியப்பட்டு அவருடைய பலத்தை பெற்று வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்றதுக்கு ஜெபம் ரொம்ப அவசியம். ஜெபம் பண்றதுக்கு ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பாவம் செய்யறவங்க ஜெபம் பண்ண முடியாது. அதனால பாவத்துக்கு இடம் கொடுக்காம விழிப்புள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்றதுக்கு ஜாக்கிரதையா இருக்கணும். அப்ப இந்த நாள்ல நம்ம என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம்னா, கிறிஸ்து எப்படி நமக்காக பாடுபட்டாரோ சரீரத்துல, அது போல நம்மளும் பாடுகளை அனுபவிக்கிறதுக்கு அப்படிப்பட்ட சிந்தனை உள்ளவர்களா சிந்தனைய ஆயுதமாக அணிந்து கொள்ளணும். மாம்சத்தின்படி பாடுகளை படுறவங்க ஒவ்வொருவரும் தங்களோட இஷ்டப்படி வாழாம தேவ சித்தத்தை செய்கிறவங்களாக பாவத்தை விட்டு ஓய்ந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாவத்தை விட்டு விலகி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம். பழைய வாழ்க்கையில புறஜாதிகள் படி ஆண்டவர் அறியாதவர்களை போல இஷ்டம் போல பாவ வாழ்க்கை வாழ்ந்து வந்தோம். விக்கிரக ஆராதனை, விபச்சாரம், வெறி கொண்டவர்களா, களியாட்டுகளை பிரியமுள்ளவர்களா, மதுபானம் பண்ணுகிறவர்களா இருந்தோம். துன்மார்க்க உலையில ஆனா நம்ம இப்ப விழுகாம நம்ம பிரித்தெடுக்கப்பட்டவர்களா ஆண்டவரோட பிள்ளைகளா வாழும்போது அந்த புறஜாதியினர் நம்மளை பார்த்து ஆச்சரியப்பட்டு நம்மளை தூசிக்கிறாங்க. ஆனா நியாய தீர்ப்பு ஒரு நாள் ஆயத்தமாக்கப்பட்டு இருக்கிறது. அந்த நாள்ல இயேசு கிறிஸ்துவின் இடத்துல நம்ம எல்லாரும் கணக்கு ஒப்புவிக்கணும். அது மரித்தோர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு வருகிறது. எதற்காகனா அவங்க மனுஷருக்கு முன்பாக ஒரு வேளை தண்டனை பெற்றவங்களா இருந்தாலும் தேவனுக்கு முன்பாக பிழைத்திருக்கும்படியா சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. அந்த சுவிசேஷத்தை கேட்டு யாரெல்லாம் ஏற்றுக்கொள்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஆண்டவர் நித்திய ஜீவனா வாக்கு பண்ணியிருக்காங்க. உலகத்தோட முடிவு சமீபமா இருக்கு. அதனால நம்ம தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருக்கணும். சரியான எது சரியானதுன்றதை அறிந்து செயல்படணும். ஜெபம் பண்றதுக்கு ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இருந்து வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவரோடு கூட அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம். பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ நம்மளை இந்த காலை வேளையில அர்ப்பணிப்போம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்மை போல ஆண்டவரே நாங்கள் சரீரத்துல பாடு அனுபவிக்கிறவர்களாய் உம்முடைய சித்தத்தை செய்ய இந்த காலை வேளையில எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்க இஷ்டம் போல வாழக்கூடாது ஆண்டவரே, எங்களை மையமாக கொண்டு நாங்க வாழக்கூடாது. கிறிஸ்துவை மையமாக கொண்டு தேவ சித்தம் செய்கிறவர்களாய் வாழ எங்களை இந்த காலை வேளையில முற்றிலுமாய் அர்ப்பணிக்கிறோம். நியாய தீர்ப்பு நாளுக்கு நாங்க ஆயத்தமாக்கப்பட கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, தெளிந்த புத்தியை எங்களுக்கு தாங்க. ஆண்டவரே, ஜெபம் பண்றதுல ஜாக்கிரதையா இருக்க எங்க ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்து வழி நடத்துங்க. ஆண்டவரே, எந்த ஒரு பாவ செயலுக்கும் நாங்க இடம் கொடுக்க கூடாது. பரிசுத்தமாய் வாழ ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எங்க ஒவ்வொருவரையும் தொட்ட ஆசீர்வதிங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, பயன்படுத்துங்க. அநேகர் உம்மை விசுவாசித்து நித்திய ஜீவனை சுதந்தரித்து கொள்ள கிருபை தாரும். நாங்களும் மற்றவர்களுக்கு உம்முடைய அன்பை சொல்ல ஞானம், கிருபை, பலன் தந்து வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.